Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி மயக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது, கேராக இருக்கிறது இருக்குது, அதே சமயம் வாமிட்டும் வர மாதிரி இருக்குது. காவேரி நினைக்கிறாங்க, என்ன நமக்கு புதுசாக ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்கே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம காவேரியுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா வந்து கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கங்காவுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போகிறாங்க. அக்கா நான் காய் கட் பண்ணி கொடுக்கவா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்துலேயே நம்ம காவேரிக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது. உடனே ஓடி போயிட்டு வாமிட் பண்ணுறாங்க. நம்ம கங்கா இருந்துட்டு, காவேரி என்னடி ஆச்சு, ஏன் வாமிட் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே தெரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டயர்டாக போயிட்டு சோஃபா மேலே உட்காடுறாங்க. அப்போ பாட்டி இருந்துட்டு, ஏ காவேரி என்னடி ஆச்சு உனக்கு, வாமிட் பண்ணுற? உடனே குமரனோட அம்மா வந்து, காவேரி என்ன நீ வாமிட் பண்ணுற, உன் அக்கா வாமிட் பண்ணுவா மாசமாகுவான்னு பார்த்தா நீ வாமிட் பண்ணிட்டு இருக்கேடி, என்ன மாசமாவது இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே எங்கள் கங்கா இருந்துட்டு காவேரியை பார்க்குறாங்க. என்ன காவேரி அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. அது ஒன்றும் இல்லை அத்தை, நான் முறுக்கு சாப்பிட்டேன்ல அதுதான் ஒத்துக்கலை எனக்கு, அதனால தான் வாமிட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. எங்கள் குமரனோட அம்மாவுக்கு டவுட்டாகவே இருக்குது. காவேரி பொய் இது சொல்ல போகிறடி, உன் புருஷன் கூட நீ ஒன்றா வாழ்ந்தியா, ஒப்பந்தம் போட்டு தான் கல்யாணம் பண்ண, நடிக்க தானே போனேன், நடிச்சிட்டு மட்டும்தான் வந்திருக்கணும், ஏதாச்சும் தப்பு தண்டா பண்ணியிருந்தா அவ்வளோதான், ஊர் உலகம் என்னடி பேசும், போயும் போயும் அப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்திருக்க, அந்த உதவாதவனை கல்யாணம் பண்ணி இப்படியோ உன் வாழ்க்கை உதவாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வந்து இங்கே குமரனோட அம்மா திட்டினதுமே உடனே நம்ம காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வந்தது. இங்கே பாருங்க அத்தை, தேவையில்லாமல் அவரை பற்றி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, அவர் ஒன்றும் அந்த அளவுக்கு மோசமானவர் ஒன்றும் கிடையாது, அவர் கூட நான் ஒரு வருஷம் குடும்பம் நடத்தியிருக்கேன், அவர் ரொம்ப நல்லவர் தான், ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால நாங்கள் பிரிஞ்சிருக்கோம், அம்மாவோட கோவம் தணிஞ்சதும் கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி ரொம்ப பயங்கர கோவத்தோட குமரனோட அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, அப்போது சாரதா வராங்க. உடனே காவேரி கிட்ட, ஓ உனக்கு அப்படி ஒரு எண்ணம் வேறு இருக்கா, அப்போது நீ அந்த பிளானில் தான் இருக்க, மனசு ஃபுல்லாக அவனை வச்சுக்கிட்டு என்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கியா, இங்கே பார் காவேரி, அது என்றைக்குமே நடக்காது, நீ உன் மனசுலேருந்து அவனை தூக்கி விசாட்டு சரியா, அவன் நல்லவன் கிடையாது, உன் வாழ்க்கை நல்லாவே இருக்காது, கொஞ்ச நாளில் எல்லாமே மாறும், அதுக்கப்புறம் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்குறேன், நீ எதுக்காகவும் கவலைப்படாத காவேரி அப்படின்னு சொல்லி இங்கே சாரதா சொன்னதுமே, அம்மா இன்னொரு வாழ்க்கைன்றது என் வாழ்க்கையே இல்லைம்மா, தயவு செஞ்சு இன்னொரு கல்யாணத்தை பற்றி என்கிட்ட பேசவே பேசாத, விஜயை தவிர நான் வேறு யாருமே ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டேன். என் கழுத்தில் அவர் தொட்டு தாலி கட்டிட்டாரு, லாஸ்ட் வரைக்கும் அவர் மட்டும்தான் என் புருஷன், அவ்வளோதாம்மா. என்ன ஒன்று உன் மனசு, அதாவது உனக்கு ரொம்பவே கோவம் எங்கள் மேலே, உன்னுடைய கோவம் இன்னும் தீரலை, அதனால் நீ கோவமாக இருக்க, உன்னுடைய கோவம் தீரும் கண்டிப்பாக. என்னையும் விஜயும் நீயே சேர்த்து வைப்பம்மா, அதுக்கான நேரமும் வரதான் போகுது. அதுக்காக வேறு கல்யாணம் பண்ணி வச்சா நான் பண்ணிட்டு போயிடுவேன்னு நினச்சிக்கிட்டியா? கண்டிப்பாக அப்படி மட்டும் நடக்கவே நடக்காதுமா, விஜய் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி சொல்கிறாங்க. இங்கே சாரதாவுக்கு பயங்கர கோவம் வருது. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்டயே அவன் தான் வேணும் அப்படின்ற மாதிரி பேசுவ, அப்போ என்கிட்ட சத்தியம் பண்ணி அதெல்லாம் பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்க, அம்மா உன்னை மீறி நான் அவர் கூட போக மாட்டேன்னு தான் சத்தியம் பண்ணேன், அதுக்காக என் மனசுலேருந்து அவரை வந்து தூக்கி எறிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் உன்கிட்ட நான் சத்தியம் பண்ண கிடையாது. இதுக்கப்புறம் இந்த வீட்டில் உள்ளவங்க யாராச்சும் அவரை பற்றி தப்பாக பேசுனீங்க அவ்வளோதான், எனக்கு செம்ம கோவம் வரும், நான் பொல்லாதவளாக ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாரதாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. காவேரி நீ ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்க, நீ போயிட்டு உன் வேலையை பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக நீயே அவனை மறந்துடுவ, எனக்கு தெரியும். அவங்க கூடலாம் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுன்றது கனவுல கூட நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்லிட்டு போயிடுறாங்க. எங்கள் காவேரிக்கு மனசுக்குள்ளே ரொம்பவே கஷ்டமாக போகுது. அம்மா ஏன் தான் இப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல, அம்மாவுக்கு கோவமே இன்னும் தீரலை. பாவம் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுமே அப்பாவை இழந்துட்டு எங்கள் எல்லாரையுமே கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. சரி எப்படியோ ஒன்று இருந்துட்டு போகிறாங்க, கண்டிப்பாக அம்மாவோட மனசு மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க நம்ம காவேரி. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. சமைக்க தெரியாமல் சமைச்சு கையெல்லாம் சுட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கை ரொம்ப எரிச்சலாக இருக்கே, வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு உட்காண்ட்ருக்காங்க. அப்போ மாமி வராங்க. ஏண்டா அம்பி என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்க, வாங்க மாமி இங்கே வந்து உட்காருங்கோ, கை சுற்றுது, சாப்பாடு சமைச்சிக்கிட்டு இருந்தேன், சாதம் வடிக்கிறப்ப கையில் கஞ்சி பட்டுருச்சு, ரொம்ப எரிச்சலாக இருக்கு மாமி, இதுக்கு ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, எங்கள் மாமி இருந்துட்டு ஈரம்பி கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாமி போயிட்டு ஒரு ஆயில்மெண்ட் வாங்கிட்டு வந்து நம்ம விஜய் கையில் போட்டு விடுறாங்க. நீ எதுக்காகவும் கவலைப்படாத அம்பி, கொஞ்ச நேரத்தில் வலியெல்லாம் போயிடும், அதுக்காக தான் இந்த ஆயில்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மாமி இந்த வலி ஆயில்மெண்ட்டு எரிச்சல் ஆயில்மெண்ட்டை எப்போவுமே ஸ்டாக்லேயே வச்சுட்டு இருப்பீங்களா என்ன? மாமாவுக்கு ஏதாச்சும் அடிபட்டுருச்சா என்ன? இந்த மாதிரி சாப்பாடு சமைக்க வச்சு நீங்கள் அவருக்கு ஏதாச்சும் வேலை வச்சு இப்படி ஏதாச்சும் அடிபட்டிருக்கும், அதனால தான் ஸ்டாக்லேயே ஆயின்மெண்ட்டெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அம்பி, இது மாமா கீழே கால் தடுக்கி விழுந்துட்டாரு, அந்த காயம் வந்து ஆறத்துக்காக வாங்கிட்டு வந்தது, இது போட்டால் சரியாயிடும், நீ போடு. சரி சமைச்சு முடிச்சே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, சாதம் மட்டும்தான் வடித்த மாமி, எதுவும் சாம்பார் எதுவும் வைக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அம்பி, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இப்போ சாம்பார் எடுத்துகிட்டு வந்து உனக்கு கொடுக்குறேன், இப்போதைக்கு நீ அதவே சாப்பிட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க மாமி, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு நம்ம காவேரிக்கு அந்த மயக்கமே நிற்கலை, வாமிட் வர மாதிரி இருக்குது, கொமட்டுற மாதிரியே இருக்குது, அவங்களுக்கு அடிக்கடிக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது. அதே சமயம் இன்னொன்றையும் நோட் பண்ணுறாங்க, அவங்க டேட் வந்து தள்ளி போகுது, இன்னுமே நம்ம மென்சஸ் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஒருவேளை நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருப்போமோ அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்கே தோணுது, சந்தேகப்படுறாங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து யோசிச்சுட்ருக்க. அதுக்கப்புறம் சரி நம்ம ஃப்ரெண்டுக்கு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி, இப்படி தாண்டி டேட் தள்ளி போகுது, அது மட்டும் இல்லாமல் வாமிட் வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு மாதிரி கேராக இருக்குடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பேனோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற? சரி சரி நீ மெடிக்கலுக்கு போயிட்டு இது கிட்டு வாங்கிட்டு வந்து செக் பண்ணி பாரு, அதில் பாசிட்டிவாக நெகட்டிவான்னு பார்த்து சொல்லுடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே மெடிக்கல் போயிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அதில் பாசிட்டிவ்னு காட்டுது. பயங்கர அதிர்ச்சி அடைகிறாங்க நம்ம காவேரி. பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது அவங்களுக்கு. நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோமே, ஐயோ இருக்கிற பிரச்சனையில் இப்போது நமக்குன்னு ஒரு குழந்தையும் வந்துருச்சு. இந்த விஷயத்த விஜய்கிட்ட சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆனால் அதுக்கான சுச்சுவேஷனும் இப்போ இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க வேண்டிய நேரம் இப்போ. ஆனால் இந்த குழந்தை நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிற நேரத்தில் உருவாயிருக்கு. தேவையில்லாமல் இந்த குழந்தை தான் ரொம்ப கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே காவேரி ரொம்ப நேரமாக ஒரே இடத்துல உட்காந்து பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்கிறத இங்கே நம்ம கங்கா வந்து நோட் பண்ணுறாங்க. என்ன காவேரி, கொஞ்ச நேரம் யார் கூடயோ பேசிக்கிட்டு இருந்த, இப்போ நிறைய யோசிக்கிற போல் ஒரு மாதிரி சைலண்ட்டாக யோசிச்சுக்கிட்டே இருக்க, அதுவும் ரொம்ப நேரமாக இதே இடத்துல தான் உட்காண்ட்ருக்க, ஏன் வேறு வேலையே இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துக்கா அது அது வந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் காவேரி உன் முகமே சரியில்லை, திணற திக்கிற, என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி இங்கே கங்கா கேட்டதுமே, அது வந்துக்கா நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், ஆனால் இந்த விஷயத்த நீ அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, அம்மாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனையே வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லி இங்கே கங்கா கேட்டதுமே நம்ம காவேரி, அக்கா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேங்க்கா, இங்கே பாருங்கள் இப்போ தானே செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு நாள் தள்ளி போயிருக்கு, நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக விஜய் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆனால் இப்போ அப்படி ஒரு விஷயம் நடக்குமானே தெரியல. ஆனால் இந்த நேரத்தில் நான் ப்ரெக்னென்ட் ஆகியிருக்கேன். இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், என்னை கொன்னே போட்டுரும், பயங்கரமாக திட்டும்க்கா, இந்த விஷயத்த மட்டும் சொல்லாதுக்கா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம காவேரி சொல்கிறாங்க. என்னடி பேசுகிற, இது சொல்லாமல் மறைக்க வேண்டிய விஷயமா என்ன? இதெல்லாம் மறைக்க முடியாதுடி காவேரி, ரொம்ப நாளைக்கு. நீ அக்ரிமெண்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ணிட்டு போன. அதாவது நீயும் அவரும் ஒன்று சேர்ந்து அதாவது லைஃப் லாங் வாழுவீங்களான்றதே ஒரு டவுட்டு தான். அக்ரிமெண்ட் கல்யாணம் வேறு. நீ எதுக்காக நடிக்கிறதுக்கு போனவர் நடிச்சிட்டு மட்டும் வந்திருக்கலாம்ல, உண்மையாகவே நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. காவேரி இருந்துட்டு, நாங்கள் ரெண்டு பேரும் உண்மையாகவே லவ் பண்ண தான்க்கா ஆரம்பித்தோம். நடுவில் இந்த வெண்ணிலா வந்ததுலேருந்தாங்க்கா நிறைய குழப்பமே ஆரம்பிச்சிருச்சு. நான் என்ன தான் பண்ணுறது சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீலிங்காக கேட்குறாங்க. நம்ம கங்காவோ, சரிடி காவேரி, ஆனால் இந்த விஷயத்த 3 மாதமோ 4 மாதமோ மறைக்கலாம், அதுக்கப்புறம் கண்டிப்பாக மறைக்கவே முடியாது. வயிறு வளர ஆரம்பிச்சிரும், நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். வயிற்றை கண்டிப்பாக மறைக்க முடியாது, எல்லாருக்குமே சந்தேகம் வந்துடும். அப்போது எப்படியா இருந்தாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சு தான் ஆகும், நம்ம அம்மாவுக்கும் தெரிஞ்சு தான் ஆகும். ஏன்டி முதல்ல இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அம்மா டாம் டூம்னு கத்துண்டி, இந்த விஷயத்தெல்லாம் மறைக்கவே முடியாது. இங்கே பார் காவேரி, எதுவாக இருந்தாலும் யோசித்து முடிவெடு. அதே சமயம் இந்த நேரத்தில் நீ விஜய் கூட இருக்கிறது தான் ரொம்பவே கரெக்டுன்னு எனக்கு தோணுது. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க வேண்டிய நேரம் இது. இந்த விஷயத்த கொண்டாடணும்டி. குழந்தை இல்லாதவங்கெல்லாம் எவ்வளவோ பேர் இருக்காங்க. கோவில் குளம், எத்தனை கோவில் குளம் போனாலுமே குழந்தை இல்லாதவங்க எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அந்த கடவுள் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேருவீங்கன்னு தான் என் மனசுக்கு தோணுது காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு பயங்கர சந்தோஷம். அப்போது எங்கள் குழந்த தான் எங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்த போகுதாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக கேட்குறாங்க இங்கே நம்ம காவேரி. அப்படி தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஆனால் இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக பூகம்பமே வெடிக்கும். அதையும் மீறி நீங்கள் ஒன்று சேர போகிறீங்கன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம கங்கா சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம குமரனோட அம்மா கேட்டுடுறாங்க. என்னடி காவேரி, நீ மாசமாக இருக்கியா? என்னடி வேலை செஞ்சுட்டு வந்திருக்க? நடிக்கிறதுக்கு போனவ நடிச்சிட்டு மட்டும்தானே வரணும், இப்போ வயிற்றுல குழந்தைய கொண்டு வந்திருக்கேடி பாவி. இந்த விஷயம் சாரதாவுக்கு தெரிஞ்சா அவ தாங்குவாளா? அவளை ஏன் ஒவ்வொருத்தையும் போட்டு கொல்றீங்க? 4 பொண்ணுங்களை பெத்தா 3 பொண்ணுமே பிடிக்காம, ஒருத்தி பிடிக்காம கல்யாணம் பண்ணிட்டு வந்தா என் மகனை. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஏதோ நல்லா தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும், அந்த யமுனாவும் இந்த காவேரி ரெண்டு பேரும் திடீர் திடீர்னு போயிட்டு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்தீங்க. ஏதோ யமுனா கூட செட்டில் ஆயிட்டான்னு தான் நினைக்கலாம். நீ ஒரு வருஷத்துக்கு மட்டும் அக்ரிமெண்ட்டை போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு நடிக்கிறேன்னு சொல்லி போயிட்டு இப்போது வயிற்றுல குழந்தையோடு வந்திருக்கடி. இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சால் நம்ம குடும்பத்தை பற்றி என்ன பேசும்? இதெல்லாம் யோசிச்சியா காவேரி நீ அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக பேசிக்கிட்டு இருக்க எங்கள் காவேரி இருந்துட்டு, அத்தை கொஞ்சம் மெதுவாக பேசுங்க அத்தை, அம்மா காதுக்கு விழுந்துற போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விழுந்தா விழுட்டுண்டி, வேற என்ன பண்ண முடியும்? இப்போ இந்த விஷயத்த தெரியாம சாரதாவுக்கு தெரியாமவே நீ வச்சிருக்கலாம்னு நினைக்கிறியா? அப்படி மட்டும் பண்ணிவே பண்ணிடாத, நீயும் விஜயும் ஒன்று சேர்ற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரனோட அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே குமரனோட அம்மா இருந்துட்டு போயிட்டு நம்ம சாரதா கிட்ட விஷயத்த சொல்லிடுறாங்க. இப்படி இது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட சாரதாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. அப்படியே வாய் மேலே கையை வச்சுக்கிறாங்க. என்ன சாரதா, கண் விழியெல்லாம் பிதுங்கி போச்சாட்டங்குது, எனக்கே அப்படி தான் இருந்தது. பொண்டாட்டியாக நடிக்க போனவ நடிக்க மட்டும்தானே செஞ்சுருக்கணும், வயிற்றுல குழந்தையோடு வந்து நிற்கிறான், இப்போ என்ன தான் பண்ண போகிற சாரதா அப்படின்னு சொல்லி சொல்ல சாரதாவுக்கு நெஞ்சு வலியே வர மாதிரி இருக்குது. மதினி, நீங்கள் இந்த விஷயத்த சொன்னதும் எனக்கு எப்படி எப்படியோ இருக்கிற மாதிரி இருக்குது. என்னால் இந்த விஷயத்த தாங்கவே முடியல. அந்த விஜய் பக்கமே காவேரியை திரும்பி கூட பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது காவேரி வயிற்றுல ஒரு குழந்த உண்டாகிட்டு இருக்கு. இப்போ என்ன தான் பண்ணுறது மதினி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு என்ன பண்ண முடியும்? காவேரியும் விஜயும் ஒன்று சேர்த்து வச்சு தான் ஆகணும். அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாதான் அந்த குழந்தைக்கும் நல்லது, அவங்களுக்குமே நல்லது. வேறு வழியே இல்லை சாரதா, குழந்தைக்காக நம்ம இந்த விஷயத்த பண்ணி தான் ஆகணும். நீ விஜய் கூட காவேரியை அனுப்பி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குமரனோட அம்மா சொன்னதுமே சாரதா இருந்துட்டு, மதனி அது மட்டும் நடக்கவே நடக்காது. அந்த வீட்டுக்கு என் பொண்ணு வேலைக்காரியாலாம் போக முடியவே முடியாது, அதை நான் ஒத்துக்கவும் மாட்டேன். அவள் இங்கே இருக்கட்டும், என் மகளாக இங்கே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்படி ஒன்று நடக்கும்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து அழுது புலம்புறாங்க. உடனே ஓடி வந்து காவேரியை பழுக்கா அடிச்சிடுறாங்க. கன்னத்துக்கு அப்படியே முதுகில் ஷோல்டரான எல்லா இடத்துலையும் அப்படியே செம்ம அடி அடிக்கிறாங்க. நம்ம காவேரி, அம்மா கொஞ்ச நேரம் இருங்கம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. பாவி பாவி, என்னடி பண்ணிட்டு வந்திருக்க? என் தலையில் மண்ணை வாரி தூவிட்டியடி பாவி. நடிக்க போனவன் நடிச்சிட்டு மட்டும்தானே வந்திருக்கணும். இப்படி குழந்தையோடு வந்து நின்றா நாலு பேர் என்னடி சொல்லுவாங்க?
அந்த விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழுவன்னு நீ நினைக்கிறியா? அவன் உனக்கு மட்டும்தான் உண்மையாக இருப்பான்னு நீ நினைக்கிறியா காவேரி? அந்த வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவன் கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் கூட உன் வாழ்க்கையை நீ எப்படி நடத்துவ? இப்போ உனக்குன்னு ஒரு குழந்த வேற, இதெல்லாம் தேவையா சொல்லு? பாவி, உன்னை நான் என்ன சொல்லிடி திட்டுறது, ஐயோ எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலைமலை கையை வச்சுட்டு உட்கார்றாங்க. உடனே காவேரிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அம்மா, அவரை பற்றி தப்பு தப்பாக பேசாதம்மா, அவர் எப்படின்னு எனக்கு தெரியும். என்னை தவிர அவர் வேற ஒருத்தியை திரும்பி கூட பார்க்க மாட்டார். நீங்கள் கண்டபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நானும் அவரும் ஒன்று சேர்ந்து தான் வாழணும். எனக்குன்னு ஒரு குழந்தை வந்துருச்சு. இந்த விஷயத்த அவருக்கு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவார். அவர் எனக்காகவே இருக்காருமா, அது ஏன் நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற? ப்ளீஸ்மா, நான் அவர் கூடவே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி இங்கே சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாக்கு, ஓ அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா? இந்த அம்மாவோட அந்த கேடுகெட்ட விஜய் உனக்கு முக்கியமாக போயிட்டான்ல, சரிடி, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, போய் தொலை, போய் செத்துரு, நீ உயிரோடவே இருக்க தேவையில்ல. எனக்கு 4 பொண்ணுங்க இருந்தது, ஒரு பொண்ணு செத்து போச்சின்னு தலை முழுகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா வந்து சபிக்கிறாங்க, திட்டுறாங்க, அடிக்கவும் அடிக்க செய்கிறாங்க. அவங்களால என்ன முடியுமோ அந்த அளவுக்கு திட்டிட்டு அடிக்கவும் செய்கிறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு, அம்மா இதுக்கு முன்னாடி உனக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருந்தேன், உன் பேச்சை மீறி நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு, இப்போவே உன் வாயால் வந்துருச்சு, நீ போடின்னு சொல்லிட்ட. அதே சமயம் உன் பேச்சை மீறி உன் மனசை மாற்றாமல் நான் போகக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போ எனக்குன்னு ஒரு குழந்த வந்துருச்சு, விஜயோட வாரிசை நான் சுமந்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இதுக்கப்புறமும் நான் இங்கே இருக்கிறதுல மரியாதையே கிடையாது, நான் போகிறேம்மா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம காவேரியே இங்கே சாரதா வந்து ரொம்பவே சத்தமாக திட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம விஜய் காதுக்கே சத்தம் கேட்குது. என்ன காவேரி வீட்டில் ரொம்பவே சத்தமாக இருக்குது, ஏதாச்சும் சண்டையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக ஓடி வந்து இங்கே நம்ம விஜய் பார்க்குறாங்க. இங்கே நம்ம சாரதா வந்து காவேரி அடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அத்தை நிறுத்துங்க அத்தை, என் பொண்டாட்டியை எதுக்காக நீங்கள் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அவ அப்படி என்ன தப்பு பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் வந்துட்டியா, வா வா, எல்லாமே உன்னால தான். அவ உன்னை கல்யாணம் பண்ணா பாரு, அதுதான் ரொம்ப தப்பு. அது மட்டும் இல்லாமல் கான்ட்ராக்ட் போட்டு ஒரு வருஷத்துக்கு மட்டும் பொண்டாட்டியாக நடிக்க வந்தா பாரு, அதுதான் இன்னும் மிகப்பெரிய தப்பு. அவ செத்து போயிருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வாலா வெட்டியாக வந்துட்டா, அது கூட பரவாயில்ல. ஆனால் இப்போ அவள் வயிற்றுல ஒரு குழந்தை உருவாகிக்கிட்டு இருக்கு, அதுதான் இன்னும் மிக பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொன்னீங்க அத்தை, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க இங்கே நம்ம விஜய். காவேரி உண்மையே நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா? இந்த விஜயோட வாரிசு உன் வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்கா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி. இந்த விஷயத்த முத முதல்ல நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, எனக்கு ஆசையாக இருந்திருக்கும்ல, எனக்கும் ஆசை பாசமெல்லாம் இருக்கும்ல, இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல காவேரி. உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதும் ஃபஸ்ட்டு நீ என்கிட்ட தான் சொல்லியிருக்கணும். எல்லா பொண்ணுங்களுக்குமே தன்னோட புருஷங்கிட்ட தான் சொல்லணுன்ட்டு ஆசை வந்திருக்கும், ஏன் உனக்கு வரலை அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சாரதா இருந்துட்டு, தம்பி சும்மா இங்கெல்லாம் பாசம் இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பொய்யா நடிக்கிறத நிப்பாட்டுங்க, இதை பார்க்கவே சகிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை உங்களுக்கு வேணால் என்னுடைய பாசம் நடிப்பாக தெரியலாம், ஆனால் எனக்கு கிடையாது. அதே சமயம் காவேரிக்கும் கிடையாது. காவேரிக்குமே புரியும் நான் உண்மையான அன்பை காட்டுறேனா இல்லை நடிக்கிறேனான்னு சொல்லிட்டு. அவள் புரிஞ்சுக்கிட்டா போதும் அத்தை. இப்போ என் குழந்த காவேரி வயிற்றுல வளருது, என் அம்மாவே வளர்றாங்க, என் அம்மாவை தான் காவேரி பெற்று கொடுக்க போகிறா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இன்றைக்கு மாதிரி நான் என்றைக்குமே சந்தோஷமாகவே இருந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக காவேரி தூக்கிக்கிட்டு சுற்றுறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு இங்கே நம்ம காவேரியை வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. இதுக்கப்புறம் நீ என் முகத்துலேயே முழியக்கூடாது, எனக்கு இருக்கிறது 3 பொண்ணுங்க மட்டும்தான், ஒரு பொண்ணு செத்து போயிடுச்சுன்னு நான் நினச்சிக்கிறேன், இதுக்கப்புறம் என் முகத்தில் முழிச்சிட்டு போகிறேன், இந்த வீட்டு பக்கம் திரும்பி பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டோரில் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக லாக் பண்ணிடுறாங்க. உடனே காவேரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து காவேரியை அப்படியே அணைச்சிக்கிறாங்க. காவேரி நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணாத, உனக்காக நான் இருக்கேன், கண்டிப்பாக உன் அம்மாவை உன் கூட பேச வைப்பேன், கண்டிப்பாக அது எல்லாமே நடக்கும், நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவோம் காவேரி. இப்போது உன் வயிற்றுல ஒரு கரு உண்டாயிருக்கு, நம்ம குழந்த வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இதை நினச்சி நீ ரொம்ப சந்தோஷப்படு காவேரி. இப்போ நீ சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம், கண்டிப்பாக உன் அம்மா மனசு மாறிடும், நான் மாற்றிடுவேன், எல்லாமே சரியாயிடும் காவேரி, நீ சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாங்க. நம்ம விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்தது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாருமே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you friends.